வணக்கம் நண்பர்களே. மகாபாரத காலத்தை சார்ந்த வில்லாளர்களில் சிறந்த வில்லாளர் யார் என்பதை முடிவு செய்வது மிகவும் கடினம். இத்தகைய தலை சிறந்த வில்லாளர்களில் ஏகலைவனும் ஒருவன். ஏகலைவன் என்பவன் யார்? துரோணாச்சாரியாருக்கு அவன் ஏன் கட்டை விரலை குருதட்சணையாக தந்தார்? கட்டை விரலை தானம் செய்த பின் அவருக்கு என்ன நடந்தது என்பதை பற்றி இந்த வீடியோ மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். சிலர் ஏகலைவன் வேட்டைக்காரனின் மகன் என்றும் சிலர் வில்லாளியின் மகன் என்றும் அழைக்கிறார்கள். ஏகலைவனுக்கு குரு துரோணாச்சாரியார் அவன் ஒரு சூத்திரன் என்பதால் தான் வில்வித்தையை கற்பிக்கவில்லை என்றும் சிலர் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனால் உண்மையில் இவை அனைத்துமே தவறாகும். மகாபாரதத்தின் முழு பாதையும் பகவான் கிருஷ்ணரின் விருப்பத்தால் தான் நிர்வகிக்கப்படுகிறது. பாண்டவர்களை வெற்றி பெற வைக்க அவர் பல சூழ்ச்சிகளை செய்தார். குரு துரோணர் ஏகலைவன் இடம் கட்டை விரலை கேட்பதற்கு பின்னால் பகவான் கிருஷ்ணர் தான் இருக்கிறார். மகாபாரதத்தில் ஓரிடத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனிடம், குந்தியின் மைந்தனே, நீ உலகின் தலை சிறந்த வில்லாளன் என்று அழைக்கப்படுவதற்காக நான் துரோணாச்சாரியாரை கொன்றேன். மகா பராக்கிரமசாலியான மகாரதி கர்ணனை பலவீனப்படுத்தினேன். உனக்கு தெரியாமல் ஏகலைவனை தியாகம் செய்தேன். அதனால்தான் உன் பாதையில் எந்த தடையும் இல்லை என்கிறார். இதன் மூலமாக ஏகலைவன் அர்ஜுனை விட சிறந்த வில்லாளன் என்பது உறுதியாகிறது. உண்மையில் ஏகலைவன் பகவான் கிருஷ்ணரின் மாமா மகன். ஏகலைவன் கட்டை விரலை தட்சணையாக கொடுக்கவில்லை என்றால் அல்லது தட்சணையாக குரு துரோணாச்சாரியார் ஏகலைவனின் கட்டை விரலை கேட்கவில்லை என்றால் கண்டிப்பாக அவன் வரலாற்றில் இடம் பிடித்திருப்பான். குரு துரோணாச்சாரியார் கட்டை விரலை தட்சணையாக கேட்டதற்காக ஏகலைவன் ஒருபோதும் கவலைப்படவே இல்லை. குரு துரோணாச்சாரியார் பீஷ்மர் மற்றும் அர்ஜுன் அளித்த வாக்குறுதியால் கட்டுப்பட்டார். குரு வம்சத்தின் இளவரசர்களுக்கு மட்டுமே கல்வி கற்பிப்பேன் என்று பீஷ்மருக்கு வாக்குறுதி அளித்தார் அவர். அர்ஜுனா, அகிலத்தில் உன்னை விட சிறந்த வில்லாளர் யாரும் இருக்க மாட்டார் என்றும் உறுதியளித்தார். எந்த சூத்திரனுக்கும் நான் கல்வி கற்பிக்க மாட்டேன் என்று குரு துரோணாச்சாரியார் ஒருபோதும் சொல்லவே இல்லை. ஆனால் இந்த சம்பவமானது சமூகத்தில் தவறான அர்த்தத்தில் பரப்பப்பட்டுள்ளது. துரோணாச்சாரியார் யாரை சிறந்த வீரன் என்று நிரூபிக்க ஏகலைவனின் கட்டை விரலை பெற்றாரோ அதே அர்ஜுனுக்கு எதிராக அவர் குருட்சேத்திரத்தில் போராட வேண்டியிருந்தது. அர்ஜுனின் மகனை கொன்றதற்கு அவர்தான் முக்கிய காரணம். அதே அர்ஜுனின் சகோதரனின் கையால் தான் துரோணாச்சாரியார் இறந்தும் விடுகிறார்.
துரோணாச்சாரியரின் தன்மையை புரிந்து கொள்வது மிகவும் கடினமாகும். மகாபாரத காலத்தில் சிருங்வேர்பூர் மாநில கடலோர பகுதியான பிரயாக் நிசாதராஜன் ஹிரண்யனுக்கு சொந்தமானதாகும். கங்கை கரையில் அமைந்துள்ள சிருங்வேர்பூர் வலுவான தலைநகராக இருந்தது. ஒரு நம்பிக்கைகளின்படி ஏகலைவன் பகவான் கிருஷ்ணரின் மாமாவின் மகன். அவர் நிசாத மன்னரிடம் ஒப்படைக்கப்பட்டார். எனவே ஏகலைவனின் தந்தையின் பெயர் நிசாதராஜன், அவரது தாயாரின் பெயர் ராணி சுலேகா. நிஷாத் என்ற சாதி இன்றும் இந்தியாவில் இருக்கிறது என்பதை நாம் குறிப்பிட்டேதான் ஆக வேண்டும். மகாபாரத் எழுதிய வேதவியாசர் பிராமணர் இனத்தையும் சத்திரியர் இனத்தையோ சார்ந்தவர் அல்ல. அவர் நிஷாத சாதியைச் சார்ந்தவர். திருதராஷ்டிரன், பாண்டு மற்றும் விதுரரின் பாட்டி சத்தியவதி ஒரு நிஷாத இன பெண் ஆவார். ஏகலைவனின் கதை மகாபாரதத்தின் ஆதி பருவத்தில்தான் வருகிறது. ஏகலைவனின் உண்மையான பெயர் அபித்யும்னா என்பதாகும். பெரும்பாலும் மக்கள் அவரை அபை என்ற பெயரில்தான் அழைப்பார்கள். தனது ஐந்தாவது வயதில் ஏகலைவன் குவாலியா என்ற குருவிடம் குருகுல கல்வியை பயின்றார். குருகுலத்தில் அவரது குருதான் இவருக்கு ஏகலைவன் என்று பெயர் வைத்தார். ஏகலைவன் ஒரு ராஜபுத்திரன். அவனது தந்தை கௌரவர்களின் ராஜ்யத்தில் புகழ்பெற்றார். ஏகலைவன் தன் தந்தையின் நண்பரின் மகள் சுனிதாவை மணந்து கொண்டான். ஏகலைவனின் திறமையையும் வில்வித்தை கற்றுக்கொள்வதற்கான அவரது அர்ப்பணிப்பையும் பார்த்த புலக முனிவர் அவனது தந்தையிடம் ஏகலைவன் சிறந்த வில்லாளனாக வலம் வருவான் என்று ஆருடம் கோருகிறார். ஆனால் சரியான குருவிடம் அவனை சேர்க்க வேண்டும் என்று ஆலோசனை கோருகிறார். புலக முனிவரின் பேச்சால் ஈர்க்கப்பட்ட மன்னன் ஹிரண்யதானு தன் மகன் ஏகலைவனை துரோணர் இடம் அழைத்துச் செல்கிறார். காரணம், அந்த காலத்தில் குரு துரோணர் வில்வித்தையில் மிகவும் பிரபலமாக இருந்தார். ஏகலைவன் வில்வித்தையில் உயர்கல்வி பெற விரும்புகிறான். ஏகலைவன் தனது அர்ப்பணிப்பு மற்றும் விசுவாசத்தில் முழு நம்பிக்கை கொண்டிருந்தான். எனவே ஏகலைவன் குரு துரோணாச்சாரியார் இடம், குருதேவா, தயவு செய்து எனக்கு வில்வித்தையை கற்பித்து தாருங்கள் என்று வேண்டுகிறான். கௌரவ குலத்தின் இளவரசர்களுக்கு மட்டுமே தான் வில்வித்தையை கற்பிப்பேன் என்று பீஷ்மரிடம் உறுதியளித்ததால் இப்போது துரோணாச்சாரியருக்கு தர்ம சங்கடம் ஏற்பட்டது. ஏகலைவனும் ஒரு இளவரசன்தான். ஆனால் அவன் குருகுலத்தை சார்ந்தவன் அல்ல என்பதால் வில்வித்தையை கற்றுத்தர முடியாது என்று மறுத்து விடுகிறார் துரோணர். ஆனால் துரோணர் இடம் மட்டுமே கல்வி பயின்று தலை சிறந்த வில்லாளி ஆவேன் என்று முடிவு செய்த பின் ஏகலைவன் அரண்மனை விட்டு வெளியேற துணிந்தான்.
துரோணர் மறுத்த பின் ஹிரண்யதானு தன் ராஜ்யத்திற்கு திரும்புகிறார். ஆனால் ஏகலைவனை துரோணரிடம் உதவிக்காக விட்டுவிட்டான். துரோணர் மறுத்த போதிலும் ஏகலைவன் நம்பிக்கையை கைவிடவில்லை. அவன் துரோணாச்சாரியருக்கு உதவியாக இருந்தான். ஏகலைவன் இளவரசனாக இருந்த போதிலும் துரோணரிடம் ஒரு ஊழியராகத்தான் இருந்து வந்தார். துரோணாச்சாரியார் தன் சீடர்களுக்கு ஆயுதங்களை எப்படி பயன்படுத்துவது என்று கற்றுக் கொடுத்த போது ஏகலைவனும் அங்கே ஒளிந்து கொண்டு துரோணரின் ஒவ்வொரு பாடங்களையும் கவனமாக கேட்பான். துரோணரிடம் கற்ற பாடங்களை ஏகலைவன் தனிமையில் பயிற்சி செய்து அம்புகளை ஏவ கற்றுக்கொண்டான். ஒரு சமயம் குருகுலத்தைச் சார்ந்த அனைத்து இளவரசர்களும் ஒரு நாள் ஆரம்ப கால பயிற்சியின் காரணமாக முன்கூட்டியே நாடு திரும்பும் சூழல் ஏற்பட்டது. அப்போது ஏகலைவன் வித்தை பயில ஒரு தனித்துவமான வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக துரியோதனன் ஏகலைவன் கல்வி பயில்வது குறித்து துரோணாச்சாரியருக்கு ரகசியமாக தகவல் கொடுத்தான். எனவே துரோணாச்சாரியார் அவனை அங்கிருந்து வெளியேற்றுகிறார். அதன் பின் விரக்தியடைந்த ஏகலைவன் தன் அரண்மனைக்கு திரும்ப முடிவெடுத்தான். ஆனால் வழியில் மனமாறி அரண்மனைக்கு வந்து என்ன செய்வது என்று யோசித்தான். எனவே காட்டின் நடுவே பழங்குடியின தலைவரின் குடிசையில் தங்க முடிவெடுத்தான். இங்கு தங்கி தனுர்வித்தை பயில பழங்குடியின தலைவரிடம் அனுமதியும் கேட்டான். அவரும் மகிழ்ச்சியோடு ஏகலைவனுக்கு அனுமதி வழங்குகிறார். பழங்குடியினர் மத்தியில் வாழ்ந்து வித்தை பயின்றதால் தான் ஏகலைவன் ஒரு வேட்டைக்காரனாக கருதப்பட்டார். ஏகலைவன் குரு துரோணாச்சாரியரின் சிலையை களிமண்ணில் உருவாக்கி சிலையை பார்த்து தியானம் செய்து அவரிடமிருந்து உத்வேகம் பெற்று வில்வித்தையை கற்க தொடங்கினான். மனம் மற்றும் பக்தியின் செறிவு காரணமாக அவன் அந்த சிலையால் ஈர்க்கப்பட்டான். மேலும் ஏகலைவனின் வில்வித்தை திறன் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தது. காலம் கடந்ததும் ஏகலைவன் மிகச்சிறந்த வில்லாளியாக உருவானான். அர்ஜுனை விட இந்த பிரபஞ்சத்தில் சிறந்த வில்லாளன் யாருமே இருக்க மாட்டான் என்று துரோணாச்சாரியார் அவனது குழந்தை பருவத்திலேயே வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் ஒரு நாள் துரோணர் மற்றும் அர்ஜுனன் இருவரின் தவறான எண்ணமும் ஆற்றப்பட்டது. ஏகலைவன் அர்ஜுனை விட சிறந்த வில்லாளியாக உருவாகிறான். ஒரு முறை குரு துரோணாச்சாரியார் பாண்டவர்கள் மற்றும் கௌரவருடன் வில்வித்தையை கற்றுத்தர ஏகலைவன் தங்கியிருந்த வனப்பகுதிக்கு அருகே வந்தார். அவரோடு ஒரு நாயும் இருந்தது. அது சிறிது தூரம் சென்றது. ஏகலைவன் வில்வித்தை பயிலும் அந்த இடத்தை அந்த நாய் அடைந்தது.
ஏகலைவனின் வளர்ந்த கூந்தலையும் கிழிந்த ஆடைகளையும் பார்த்து அந்த நாய் குரைக்க ஆரம்பித்தது. ஆனால் ஏகலைவன் நாயை காயப்படுத்தாமல் அதன் வாயை ஏழு அம்புகளால் தைத்தான். அதன் பின் அந்த நாய் குரு துரோணாச்சாரியார் இருப்பிடம் நோக்கி வந்தது. அர்ஜுனன் அந்த நாயை பார்த்து வியந்து போனான். குருதேவாம், எனக்கே இந்த அறிவு கிடையாது. இது எப்படி சாத்தியமானது? எனக்கு சமமான வேறு வில்லாளர் யாரும் இருக்க மாட்டார் என்று நீங்கள் என்னிடம் சத்தியம் செய்துள்ளீர்கள். ஆனால் நாயை காயப்படுத்தாமல் அதன் வாயை கட்டும் சூழ்ச்சமம் பற்றி எனக்கு தெரியாது. நீங்கள் என்னை தவிர வேறு சிறந்த வில்லாளனை உருவாக்கியுள்ளீர்கள் என்று கூற துரோணர் தேப்புற்றார். அவர் மேலே சென்று ஹிரண்யனின் மகனை பார்த்தபோது அங்கே ஏகலைவன் இருந்தார். குரு துரோணாச்சாரியார் ஏகலைவனிடம், மகனே, இந்த அற்புதமான கல்வியை நீ எங்கே கற்றுக்கொண்டாய் என்று கேட்க, ஏகலைவன், குருதேவாம், உங்களது அருளால் தான் நான் இந்த வித்தையை பயின்றேன் என்று பதிலளித்தான். இப்போது குரு துரோணருக்கு கடுமையான நெருக்கடி ஏற்பட்டது. ஏகலைவனின் திறமையை பார்த்த துரோணாச்சாரியாருக்கு சிக்கல் ஏற்பட்டது. அப்போது திடீரென்று அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. மகனே, என் விக்கிரகத்தை முன்வைப்பதன் மூலமாகத்தான் நீ வில்வித்தையை கற்றுக்கொண்டாய் அல்லவா? எனவே நீயும் என் சீடம்தான். இந்த குருவிற்கு தட்சணையாக நீ என்ன தருவாய் என்று கேட்டார். ஏகலைவனும், குருதேவா, நீங்கள் என்னிடம் எதை கேட்டாலும் நான் அதை தருகிறேன் என்று பதிலளித்தான். துரோணாச்சாரியார் குருதட்சணையாக நீ எனக்கு உனது வலது கையின் கட்டை விரலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி முடிப்பதற்குள் ஏகலைவன் ஒரு கணம் கூட யோசிக்காமல் வலது கையின் கட்டை விரலை வெட்டி குருதேவரின் காலடியில் வைத்தான். குரு பக்தியால் ஈர்க்கப்பட்டு வில்வித்தையில் வெற்றி பெற்று குருவிற்கே தட்சணை கொடுத்து தனது தைரியம், தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பை உலகிற்கே வழங்கிய ஏகலைவன் உண்மையில் பாக்கியவான்தான். என்றும் கூட ஏகலைவன் தனது குருபக்திக்காக நினைவு கூறப்படுகிறார். ஏகலைவன் வழங்கிய குருதட்சணைக்கு பின் அவனது புகழானது மேலும் அதிகரித்தது. ஆனால் அதற்கு பின் தர்மத்தின் பாதையிலிருந்து விலகி செயல்பட தொடங்கினான் ஏகலைவன். யாதவர் மற்றும் குருவம்சத்தை சார்ந்த இருவருக்குமே நிரந்தர எதிரியாக மாறிவிடுகிறான். கம்சனை வதம் செய்ததால் ஜராசந்தனுக்கும் கிருஷ்ணருக்கும் இடையே பல காலமாக பகை இருந்தது. பகவான் கிருஷ்ணர் ஜராசந்தனுக்கு எதிரியாக இருந்ததால் ஏகலைவனும் அவருக்கு எதிரியாக மாறிவிடுகிறான். அவர்கள் உறவினர்களாக இருந்தாலும் கூட காலம் அவர்களை எதிரிகளாக மாற்றிவிட்டது.
ஏகலைவன் ஜராசந்தன் சார்பாக மதுரா மீது படையெடுத்து யாதவ இராணுவத்தை கிட்டத்தட்ட அழித்தே விட்டான். யாதவ இராணுவம் அழிக்கப்பட்ட தகவல் கிருஷ்ணரை அடைந்த போது அவர் ஏகலைவனை பார்க்க ஆர்வமாக இருந்தார். வலது கையில் வெறும் நான்கு விரல்களின் உதவியோடு ஏகலைவனை வில் மற்றும் அம்போடு பார்க்கிறார் கிருஷ்ணர். தன் படையினரை அழித்த போதும் பகவான் கிருஷ்ணர் ஏகலைவனின் வீரத்தை மனதார பாராட்டுகிறார். அதன் பின் கிருஷ்ணர் ஏகலைவனோடு போரிடுகிறார். இந்த போரில் ஏகலைவன் வீர மரணம் அடைந்தார். ஏகலைவன் வீர மரணம் அடைந்த பிறகு அவரது மகன் கேதுமன் அரியணையில் அமர்ந்து கௌரவ இராணுவத்தின் சார்பாக பாண்டவர்களுக்கு எதிராக சண்டையிடுகிறார். மகாபாரத போரில் அவர் பீமனின் கைகளால் கொல்லப்படுகிறார். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் ஜெய் கிருஷ்ணா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.